உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் பதினைந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை நான்கு மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை நாலு மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். இதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி. இன்று சர்வ அமாவாசை. அஹ் சூரியனுக்கும் கேடு, சந்திரனுக்கும் கேடு. ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்ட. இன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், காகத்துக்கு உணவு தானம் வழங்குறதும், நம்ம மூதாதையர்களை பத்தி பெருமையா பேசுறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு வீட்டுல கோலம் போட வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு ஆஹ் நம்ம இறந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வெங்காயம் இது போன்ற பொருள் உணவுல சேர்க்காமல் இருப்பது சுபிக்ஷம் தரக்கூடிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு இஷ்டம் இல்ல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். டென்ஷன், படபடப்பு, பேக் அண்ட் ஃபோர்த்து. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. எப்பவும் பாருங்க, நம்ம ஸ்டெடியான ஆள் தான், நல்ல விவரமா தான் பேசுவோம், நல்ல விவரமா தான் எல்லா காரியமும் பண்ணுவோம், கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு தான் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இந்த ஊஞ்சலாட்டம் ஊசலாட்டம் எனக்கு இஷ்டம் இல்லா அப்படின்னு இந்த வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள் ஒரு ஒரு வாத விவாதம் ஒத்து போக இல்லா அப்படின்னு சொல்ற தருணம் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா ஏதோ கொஞ்சோண்டு மதிப்பு மரியாதை கிடைச்சிருச்சுன்னா போதும். இந்த வரவு செலவு வரவு செலவு ஆமாங்க, கொஞ்சம் மரியாதை வந்துருச்சுன்னா அதுக்காகத்தாங்க ஓடி வந்து கொடுக்குறோம். வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, இமேஜ் நோ டேமேஜ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை கிடைக்காட்டி கூட ஓரளவுக்கு சமமான இடத்துல உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை எல்லாத்துலேயும் ஒரே கரை. சார் இந்த வாஷிங் பண்ணிடுவேன், இந்த வாஷ் பண்ணிடுவேன், இந்த ஃபுல்லாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம். இந்த சுத்தம் பண்ணுறது அப்படின்னால எவ்வளோ கஷ்டம். நம்ம ஃபோனை க்ளீன் பண்ணுறதும், பழைய ஃபைல்ஸை டெலீட் பண்ணுறதும், நம்ம வீட்டை சுத்தம் செய்கிறதும், நம்ம ஆஃபீஸில் இருக்கிற இடத்த க்ளீன் பண்ணுறதும், நீட் பண்ணுறதும், ஷப்பா தொடச்சி மாள முடியல அப்படின்னு இந்த டஸ்ட் அலர்ஜி. ஆமாம் சார் ஆமாம் சார், மூக்கு அரிச்சு அரிச்சு தும்மல் வருது சார், காது மூக்கு தொண்டையினுடைய உபாதை தொந்தரவு பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அப்புறமேல ஐயோ ஃபோனில் சார்ஜ் தீந்து போச்சு, அது தீந்து போச்சு, இது தீந்து போச்சு, இந்த ரிமோட்டை தேடுறது, சார்ஜரை தேடுறது, சார்ஜரை பிளக்கை தேடுறது, இங்கே தானே வச்சேன் அப்படிங்கிறது. அடையாள அட்டைகளை தேட வேண்டிய தருணங்கள், ஐடி கார்ட்ஸ், அரசு அடையாள அட்டைகள், ஆதாரங்கள், இதெல்லாம் தேடி போய் அலைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய வாஷ் அவுட் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன தொய்வு அப்படிங்கிறது இருக்கும். சார் யாரோ மனசை கொஞ்சம் கலைச்சிட்டாங்க சார் அப்படின்னு இருந்தாலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தா அது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான். ஆமா சார் ஆமா சார், எங்க சோம்பேறிலாம் கை தூக்குங்க, கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்ற அமைப்பு. இந்த உக்காந்த இடத்துல இருந்தே எல்லா காரியமும் சாதிக்கணும், ஃபோன்லேயே பேசிடலாம், அப்போ எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகிடும், கமிஷன், மார்ஜின் அமௌண்ட்டு, நெகோசியேஷன் இது இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு வந்துடும். சார் நேரில் போனால் தானே கொஞ்சம் பேரம் பேசி வாங்கலாம், நம்ம ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி வாங்கினா தானே நமக்கு மரியாதை, நம்ம ரேஞ்ச் என்ன, நம்ம கெத்து என்ன, அதெல்லாம் நம்ம பேசி தானே கொஞ்சம் குறைக்க சொல்லுவோம் அப்படின்னு, குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் பாருங்க, எக்ஸ்ட்ரா நம்பர், எக்ஸ்ட்ரா சார்ஜு, இந்த நெகோசியேஷன் இல்லாது போக வேண்டிய அமைப்பு இன்னைக்கு வந்துடும். அப்போ நம்ம விலைக்கு கிடைக்காது, கொஞ்சம் நடுப்புற கமிஷன் எடுக்கத்தான் செய்வாங்க, பரவாயில்ல, ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல் மிச்சமாகுது இல்லை. இப்படி சோம்பேறித்தனத்தை பார்த்து இங்கே போகணுமா அங்கே போகணுமா, இருந்த இடத்துல இருந்தே முடிச்சிடலாமே அப்படின்னு உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன சஞ்சலங்கள், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு கோவப்பட்டு திட்டுறதோ கத்துறதோ தேட வேண்டிய தருணங்கள். சார், பல கடகராசி நேயர்கள் வாழ்க்கையவே தேடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பலன் சொல்ல முடியும்? வாழ்க்கையில பொருளை தேடினா பரவாயில்ல, ஆனா வாழ்க்கையவே தேடினா. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனா இருந்தா மனைவி வழி உறவுகள்லையும், மனைவியா இருந்தா கணவன் வழி உறவுகள்லையும் நல்ல செய்திகள். மாப்பிள்ளை மாமா, இந்த மாமா குட்டி மாப்பிள்ளை குட்டி மச்சான் குட்டி கண்ணு குட்டி கண்ணு குட்டி அப்படிங்கிறத அதனால குட்டியில மட்டும் அத்தனை ஒய்யி அப்படின்னு கேட்கிற தருணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அப்போ இந்த பழி வாங்கணும், இந்த ஒருத்தரை ஒருத்தர் கரிச்சு கொட்டணும், ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கணும், இதெல்லாம் இல்லாம ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது ஷார்ப்பா இருக்கும். வாழ்க்கையில எதுவுமே தவறுன்னு கிடையாது. நம்ம நம்ம எடுத்த முடிவுகள், நான் கோர்த்த பூமாலை மனம் சேர்த்துதா இல்லையாங்கிற கேள்வி இன்னைக்கு சிம்மராசி நேயர்கள் மனசுல இருக்கும். மனம் வீசாட்டி கூட கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், மணாளனே மங்கையின் பாக்கியம், மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு செல்ல வேண்டிய தருணங்கள். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு இந்த பேச்சுவார்த்தையில நிதானம் இருந்துருச்சுன்னாலே சிம்மராசி நேயர்களுக்கு உறவுகள் கை கொடுப்பாங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒரு ஒப்பந்தம். உடல் நலமும் மனநலமும் பெரிய அளவுக்கு காணப்படும். ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சிறப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. நாணயஸ்தன்கிற பேரை இன்னைக்கு வாங்கி போடுவீங்க. அப்ப குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும்ல. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் நாணயஸ்தன்கிற பேர் உண்டு தானே, இல்லை கொஞ்சம் பாதி கிணறு தான் இன்னைக்கு, பாதி வேலை தான். ஐயா நெசமாவா பாதி தான் பண்ண முடியுமா? அப்ப மீதி நாள் பொறுத்து தான், தவணை கேட்டு தான் ஆகணும். Excuse me please, sorry, could you, would you, இப்படி இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்தணும். இந்த சர்வீசஸ் பண்ணும்போது அந்த கர்டசி, அந்த பொலைட்னஸ் இருந்துச்சுன்னாலே இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சந்தோஷம். ஆனா பாருங்க, இந்த உட்காந்துட்டு நீங்க செய்யுங்கிறது என்ன, இந்த சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில ஒரு பொலைட்னஸ் இல்லை, ஒரு ஹம்பிள்னஸ் இல்லை, நம்மளை வரவேற்க மாட்டேங்கிறாங்கங்கிற ஒரு வருத்தம் கன்னிராசி நேயர்கள் மனசுல இருக்கும். அதே மாதிரி இந்த அகராதித்தனம் அகராதித்தனம் இதை பார்த்தாலே நமக்கு கோபம் வரும். சார் என்ன சார் இப்படி அகராதித்தனமா இருக்கிறேன்? என்னன்னா இந்த கெப்பாசிட்டியை மீறி பேசுறப்பதான் அகராதித்தனம்ங்கிறது எட்டி பார்க்கணும். உன் கெப்பாசிட்டி என்ன, கெப்பாசிட்டியை தாண்டி பேசுறாங்க சார் இவங்க அப்படின்னு. இந்த உலகத்துல அபத்தமா தான் சில விஷயம்லாம் இருக்கும் கன்னிராசி நேயர்களே. நீங்க அதெல்லாம் ஏன்னு கேட்கக்கூடாது, தட்டி கேட்கக்கூடாது. நான் மகாவிஷ்ணுவுக்கு சொந்தக்காரன், நான் தட்டி தான் கேட்பேன் அப்படின்னீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டீங்கன்னா அது நல்லது. அதே மாதிரி பொலைட்னஸ் அப்படிங்கிறது நீங்க வச்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு தேவை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் விதத்துல மகிழ்ச்சி, மாலை நேரத்துல பண வரவு, ஒரு சந்தோஷமான தருணம். வித்ட்ரால் வித்ட்ரால், ஆமா சார் ஆமா சார், ஐ வித்ட்ரூ அப்படின்னு சொல்ல வேண்டிய, I will withdraw அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவு. வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் இல்லாம நிறைய சந்தோஷம், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டு, சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலை சார், ஒரே டிரான்சாக்ஷனாக போகுது, அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன், அப்பாயின்மெண்ட் ஒரே பிஸியோ பிஸி, தலைவர் பிஸி அப்படின்னு சொல்றது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல உதவி செய்ய வேண்டிய தருணங்கள், உதவி பாராட்ட வேண்டிய தருணங்கள், நட்பு பாராட்ட வேண்டிய தருணங்கள். Thank you சொல்லியே வாய் வலிக்குது சார், தேங்க்யூன்னு சொன்னா அது இதாகாது, அன்புக்கு அப்படின்னு சொன்னாதான் சந்தோஷம். இப்படி அன்புக்கு நன்றி சொல்ல வேண்டிய, நன்றி கூற வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரவுண்டு தான், இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், என்னை விட்டுறேன் என்னை விட்டுறேன்னு அழுத்துறது. அந்த ஆக்சிலேட்டர் இந்த திருவா திருவுறது, இந்த அழுத்தா அழுத்துறது. அட கொஞ்சம் இருக்கட்டுமே, வண்டியை கொஞ்சம் ஓரமாக தான் நிறுத்துங்களேன், வண்டியில உட்காந்துக்கிட்டே தான் பேசணுமா, வண்டியை போய்கிட்டே தான் கேட்கணுமா? பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், டேங்கை ஃபுல் பண்றது ஸ்டைல். இந்த மாத கடைசியுடைய இறுக்கம் நிச்சயமா இருக்காது. அட நிறுத்த போற வண்டி தானே, அட கடக்கட்டு விடுங்க, பேசிக்கலாம் இப்ப என்ன அப்படின்னு தாராளமா செலவு பண்ணி சந்தோஷம் பட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கரை நல்லதுன்னு சொன்ன மாதிரி செலவு நல்லது, அவுட் கோயிங் அப்படிங்கிறது நிச்சயமா விருச்சிகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மன தடுமாற்றம், பதட்டம், ஆனால் பணவரவுல கஷ்டம்ங்கிறது இருக்காது. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு, கெட்டிக்காரத்தனமான முடிவுகள், புத்திசாலித்தனமான முடிவுகள், அக்கம் பக்கத்தினிடையே சுமூகமான உறவு, பூஜை பொருட்கள், பூஜை புனஸ்காரத்திற்கான ஏற்பாடுகள், தெய்வ வழிபாடு, ஆலய பிரசாதனங்கள், தரிசனங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. இந்த மந்திரம் கேட்கறது, மந்திரம் கேட்கறது, தெய்வத்தோட பாடல்கள். சார் பக்கத்துல போடுற பாட்டே நம்ம வீட்டுல சவுண்டா கேட்கறது, விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே அப்படின்னு இந்த மந்திர உபா உபாசனைகள், மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். சின்ன அலைச்சல் இருக்கும். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற சந்தேகம் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்துடும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். சார் சின்ன சின்னதா இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன் சார், சின்ன சில்லற சில்லறையா இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன் சார், இந்த பல்கா இருக்கிறது தான் குறுக்க நிற்கிது அப்படின்னு இந்த பல்கா நிற்கிறது. நேரங்கட்ட நேரத்துல ஃபோன் கால், நேரங்கட்ட நேரத்துல பெல் அடிப்பாங்க. இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலுல தான் காலிங் பெல் அடிக்கும், மத்தியானம் ரெண்டு டு நாலுல தான் ஃபோன் பெல் அடிக்கும். அடடா ஒரே இடைஞ்சலா இருக்கே, ஒரே கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி நேயர்களுக்கும் இந்த மாதிரி சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ரெஸ்ட் எடுக்க முடியாது, ஓய்வு எடுக்க முடியாது, ரிலாக்ஸாக இருக்க முடியாது. Back to back appointments, meeting, conferences, discussion, இது முடிச்சோன்னா அது, அது முடிச்சோன்னா இது, ஒன்று முடிச்சோன்னா ஒன்று, ஒன்று முடிச்சோன்னா அடுத்தது அப்படின்னு ஓட வேண்டிய தருணங்கள். உலகத்துல ஓடிதானே ஆகணும், பணம் சம்பாரிச்சு தானே ஆகணும். நேரா நேரத்துக்கு உணவுங்கிறத இன்னைக்கு எடுத்துக்கொள்ள முடியாத தருணங்கள், தடுமாற வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உணவுப் பொருள் மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா ஜில்லுன்னு சாப்பிட்டா த்ரோட் அட்டாக் வரும். காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி, இஎன்டி, என்ட்டு, இந்த இயர் நோஸ் த்ரோட் அப்படிங்கிற பிரச்சனை பெரிய அளவுக்கு இருக்கும். மருந்து மாத்திரைகள்ல ஷார்ட்டேஜ், பற்றாக்குறைகள், அச்சோ எப்படி சமாளிக்க போறேன் அப்படின்னு. இந்த பிராண்டு வேற இல்லையா, நம்ம வேற அந்த பொருளை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த personal care items, powder, perfume, cosmetics, இதில் ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது, தன் தன் பெருமையை எந்த இடத்துலையும் பேசக்கூடாது. இருக்கிற இடம் தெரியாம இருந்தா கும்பராசி நேயர்களுக்கு நன்மை. சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். ஆனா அவச்சொல், பழிச்சொல், வீண் வம்பு, வாத விவாதங்கள், நீங்க சொல்லாட்டி கூட சொன்னீங்கன்னு உங்களை பத்தி சொல்லும்பொழுது இதை எப்படி நான் நிரூபிக்க போறேன் அப்படிங்கிற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும்.
சில நேரத்துல மௌனம் பதில் சொல்லும். அந்த மௌனத்தை கும்பராசி நேயர்கள் எடுத்து. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், டார்கெட் ரொம்ப இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். அன்புக்குரிய துணைக்கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த உறவு மட்டும் நமக்கு பக்கபலமா கை கொடுத்துட்டாங்கன்னா மலையவே அசைச்சிருவோம். ஆனா அந்த உறவு மட்டும் நம்மளை கவுத்துட்டாங்கன்னா நம்மளால ஓட முடியாது, முடியாத முடியாது, அப்செட் ஆகி உட்காருவோம். பிற்பகலுக்கு மேல ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. Confirmation, amount has been transferred, amount has been credited. பிரயாணங்களோட களைப்பு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ நல்ல ஞாபக சக்தி, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கிறது, வரவு செலவு, குடும்ப உறவுகளை கொஞ்சம் கொஞ்சமா பிரிந்து சந்தோஷம் பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப டார்கெட் ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்துல ஓய்வு எடுத்துக்கணும், உழைக்க வேண்டிய நேரத்துல உழைப்பும் எடுத்துக்கணும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர்களுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.